Pandian store serial next promo என்ன மாதிரி அண்ணன் டுஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தங்கமயிலும் அதே மாதிரி சரவணன் ரெண்டு பேரும் மட்டும் சென்னைக்கு கிளம்பி போயிடுறாங்க. சென்னைக்கு கிளம்பி போனதும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க நம்ம சரவணன். தங்கமயிலு பரவாயில்லையே, உன்னோட இன்டெலிஜென்ட் மூளையால் இந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டு எவ்வளோ அழகாக இருக்கு, இதை எப்படி நீ புக் பண்ணேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுவும் அஞ்சாயிரத்துக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே தங்கமயிலு யோசிக்கிறாங்க, என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு வேற வழி தெரியல, நான் தெரியாமல் புக் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சா நீங்கள் என் மேலே கோபப்படுவீங்க, இந்த அனுமனை வந்து ஸ்பாயில் ஆகிடும், அதனால நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே வந்து நினச்சிக்கிறாங்க. மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்காங்க. நம்ம சரவணன் வந்து எதை பற்றி யோசிச்சுட்டு இருக்க தங்கமயிலுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அது ஒன்றும் இல்லைன்றாங்க. உடனே நம்ம சரவணன் போயிட்டு நேராக வராங்க. நேராக மேனேஜர் கிட்ட இதுக்கான ரூம் எவ்வளோ சார்ஜுன்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்க, அட்வான்ஸ் வந்து ஃபைவ் தௌசண்ட், ஆனால் உண்மையாக எல்லாரும் எத்தனை நாள் ஸ்டே பண்ணுறீங்க? Three days. Three டேஸ்னால் அப்போ ஃபிஃப்டி தௌசண்ட்றாங்க. இதை கேட்ட சரவணன் ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. உடனே தங்கமயிலு கிட்ட, என்ன தங்கமயிலு, இதுக்காக ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணணுமா, இதில் நம்ம என்ன எங்கெங்கேயோ சுற்றி பார்க்க போகிறோம், இதெல்லாம் இருக்கு இல்லைன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே தங்கமயிலு கோபப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.